திருவையாறு அருகே கண்டியூரில் 5 ஊராட்சிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு துரை சந்திரசேகரன் எம்எல்ஏ தலைமை தாங்கினார். முகாமை முரசொலி எம்பி தொடங்கி வைத்தார். முகாமில் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டு அனைத்து மனுக்களும் துறை சார்ந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. முகாமில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் மாவட்ட ஊராட்சி தலைவர் உஷா புண்ணியமூர்த்தி, ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் அரசா பகரன், தட்கோ திட்ட மேலாளர் ரவிச்சந்திரன், தாசில்தார் தர்மராஜ், சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் அனிதா, ஆதி திராவிடர் நலத்துறை தாசில்தார் கலைச்செல்வி மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள் திருப்பந்துருத்தி ஜெயசீலன், கண்டியூர் பாசிலா ஜாஸ்மின், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கண்டியூர் ஜெயபாலன், ஆவிக்கரை ஜெகதீசன், கீழ திருப்பந்துருத்தி காயத்ரி, திருச்சோற்றுத்துறை ரேவதி, கல்யாணபுரம் இரண்டாம் சேத்தி கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.